விருந்துக்கும் விம் ஒரு கரண்டி போதும். புதிய விம் ஒரு கரண்டியில் சிறப்பான சிக்கனம்.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
மாத்தறை நீதிமன்றில் சரணடைந்த தேசபந்து தென்னக்கோன், இலங்கை அரசியலில் தொடரும் பரபரப்பு. தேசபந்து தென்னக்கோனின் வீட்டில் சோதனை, சிக்கிய முக்கிய ஆதாரங்கள். உயிர்த்த ஞாயிறு சூத்திரதாரிகள் விரைவில் கைது செய்யப்படுவார்கள், நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவிப்பு. அன்னை பூபதியின் 37ஆம் ஆண்டு நினைவேந்தலின் ஆரம்ப நாள் இன்று. வடக்கு கிழக்கில் அஞ்சலி நிகழ்வுகள். டிரம்பின் புதிய வரி கொள்கைகள் இலங்கையில் தாக்கத்தை ஏற்படுத்தும், Sri Lanka அரசு தெரிவிப்பு. மித்தனிய முக்கொலை, துபாயில் தலைமறைவாகியுள்ள இருவருக்கு பிடியாணை. வெற்றிகரமாக பூமிக்கு திரும்பிய சுனிதா வில்லியம்ஸ், பலரும் பாராட்டு.
இனி தொடர்வது விரிவான செய்திகள். தலைமறைவாகியிருந்த தேசபந்து தென்னக்கோன் மாத்தறை நீதவான் நீதிமன்றத்தில் இன்று முன்னிலையாகியுள்ளார். வெலிகம துப்பாக்கிச் சூட்டுச் சம்பவம் தொடர்பாக பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ள Sri Lanka முன்னாள் காவல்துறை அதிபர் தேசபந்து தென்னக்கோன் தொடர்ந்தும் தலைமறைவாகியிருந்தார். அவரை கைது செய்வதற்கு 6 குற்றவியல் புலனாய்வு குழுக்கள் நியமிக்கப்பட்டிருந்தன. அத்துடன் தன்னை கைது செய்வதை தடுக்குமாறு கோரி அவர் தாக்கல் செய்த எழுத்தாணை மனுவும் மேன்முறையீட்டு நீதிமன்றத்தால் நிராகரிக்கப்பட்டிருந்த நிலையில் அவர் இன்று சரணடைந்துள்ளார். Sri Lanka வின் முன்னாள் காவல்துறை அதிபர் தேசபந்து தென்னக்கோனுக்கு சொந்தமான சொத்துக்களை அடையாளம் கண்டு பட்டியலிடும் பணிகள் தற்போது ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இதற்காக தற்பொழுது பல குழுக்கள் செயற்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. பதில் காவல்துறை அதிபர் பிரியந்த வீரசூரியவின் மேற்பார்வையின் கீழ் இந்த நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் Sri Lanka வின் முன்னாள் காவல்துறை அதிபர் தேசபந்து தென்னக்கோனின் கோகந்தரவில் உள்ள வீட்டில் குற்றப்புலனாய்வு துறையினர் சோதனைகளை நடத்தியுள்ளனர். வெலிகம துப்பாக்கிச் சூட்டுச் சம்பவம் தொடர்பில் பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ள Sri Lanka வின் முன்னாள் காவல்துறை அதிபர் தேசபந்து தென்னக்கோன் தொடர்ந்தும் தலைமறைவாகியுள்ளார். அவரை கைது செய்வதற்கு 6 குற்றவியல் புலனாய்வு குழுக்கள் நியமிக்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் தேசபந்து தென்னக்கோனின் கோகந்தரவில் உள்ள வீட்டில் குற்றப்புலனாய்வு துறையினர் நேற்று மாலை சோதனை நடத்தியுள்ளனர். அவரின் வீட்டில் கண்டெடுக்கப்பட்ட பல சந்தேகத்திற்குரிய பொருட்கள் குறித்தும் நடைபெற்று வரும் விசாரணையின் ஒரு பகுதியாக இந்த சோதனை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்களோடு தொடர்புடைய சூத்திரதாரிகள் விரைவில் சட்டத்தின் முன்பாக நிறுத்தப்படுவர் என Sri Lanka அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்களுக்கு அரசாங்கம் நீதி வழங்காவிட்டால் மீண்டும் வீதிக்கு இறங்கவுள்ளதாக கர்தினால் மல்கம் ரஞ்சித் தாண்டகே எச்சரிக்கை விடுத்த நிலையில் அவர் இதனை கூறியுள்ளார்.
අධ්‍යාපන, උසස් අධ්‍යාපන
கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகையின் அறிவிப்பை எதிர்மறையான ஒரு விடயமாக நாம் பார்க்கவில்லை. அவரால் தெரிவிக்கப்படும் விடயங்கள் அனைத்தும் நியாயமானவையாகும். எந்தவொரு பிரச்சனையின் போதும் பாதிக்கப்பட்ட சமூகத்தினர் மனதளவில் பாரிய துயரத்தை எதிர்கொள்ள நேரிடும்.
යෝජනාව තිබුණේ Sri Lanka ගුවන් සේවය ගුවන් යානා සඳහා අවශ්‍ය ඉන්ධන සැපයීමේ නවන්නට.
அந்த சமூகத்துடன் தொடர்புடையவர்களுக்கு அது பாரிய கவலையை அளிக்கும்.
අපේ ගමනාන්ත කීපයක් සඳහා ඉන්ධන සැපයීමේ කොන්ත්‍රාත් ඊයේ අවසරයේ දෙසැම්බර් 29 අවසරයේ ජනවාරි 1 වනදා අවසන් වෙනවා.
அந்த வகையிலேயே கத்தோலிக்க மக்கள் கொல்லப்பட்டமை தொடர்பில் பேராயரின் அதிருப்தியும் கவலையும் ஏற்றுக்கொள்ளக்கூடியது.
ඒ අනුව දමාම් වල තිබුණු කොන්ත්‍රාත් 2024 දෙසැම්බර් 31 අවසන් වෙනවා.
அரசாங்கம் என்ற ரீதியில் எமக்கு அதற்கான பொறுப்பு இருக்கிறது.
පැරිස් සහ ඩුබායි නගරවල තිබුණු කොන්ත්‍රාත් 2024 ජනවාරි 28 අවසන් වෙනවා.
ஆகவே உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் குறித்த விசாரணைகளின் முன்னேற்றங்களை கூறுவதை விட அதன் அடிப்படையில் எடுக்கப்படவுள்ள சட்ட நடவடிக்கைகள் என்ன என்பதை விரைவில் அனைவராலும் அறிந்து கொள்ள முடியும்.
කැන්ටන්, ඩකාර්, can island සහ ජෙඩා කියන නගරවල තිබුණු ඉන්ධන සැපයීමේ කොන්ත්‍රාත්තු මාර්තු 31 අවසන් වෙනවා.
கொலையாளிகளை இதனை பயன்படுத்திக் கொண்டு ஆட்சி அதிகாரத்தை கொண்டு சாட்சிகளை அளித்த சூழலிலேயே நாம் ஆட்சி அமைத்திருக்கிறோம்.
මෙනම නගර පැරිස්, කැන්ටන්, ඩකාර්, ඩුබායි, can island, Jeddah, සහ ඉන්දියා බැංගලෝර්, කොචින්, චෙන්නයි, මදුරයි, මුම්බායි, තිරුවනන්තපුරම් සහ තිරුචිරපල්ලි යන ජාතික.
எனவே மீண்டும் அவற்றை முன்னெடுப்பது இலகுவான விடயம் அல்ல. எவ்வாறாயினும் இந்த கொடூர சம்பவத்துடன் தொடர்புடையவர்கள் நிச்சயமாக சட்டத்தின் முன்பாக நிறுத்தப்படுவார்கள் என்பதை நான் இந்த இடத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். படலந்த ஆணைக்குழு அறிக்கை தொடர்பில் மீள விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டால் அமைச்சர் லால் காந்தவும் விசாரணைக்காக அழைக்கப்பட வேண்டும் என ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் தலதா அத்துக்கோரள தெரிவித்துள்ளார். விசாரணைகளுக்கு முழுமையான ஒத்துழைப்பை வழங்குவோம் என்றும் தாம் தவறிழைத்திருந்தால் தண்டனையை ஏற்கவும் தயாராக உள்ளோம் என்றும் விசேட அறிக்கை ஒன்றை வெளியிட்டு அவர் தெரிவித்தார். 76 ஆண்டுகளாக ஐக்கிய தேசிய கட்சியும் Sri Lanka சுதந்திர கட்சியும் ஆட்சி செய்து நாட்டை சீரழித்துள்ளதாக மக்கள் மத்தியில் கோபத்தை தூண்டி அதன் மூலம் ஆட்சியை கைப்பற்றிய அரசாங்கமே தற்பொழுது நாட்டில் காணப்படுவதாக ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் தலதா அத்துக்கோரள தெரிவித்துள்ளார். ஆனால் ஐக்கிய தேசிய கட்சி அனைத்து சந்தர்ப்பங்களிலும் நாட்டின் நன்மைக்காக சேவையாற்றிய ஒரு கட்சி எனவும் அந்த கட்சியை இன்று பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கையுடன் தொடர்புபடுத்தி பல்வேறு கருத்துக்களை வெளிப்படுத்துவதாகவும் அவர் கூறியுள்ளார். அன்றைய காலகட்டத்தில் JVP-யினரிடமிருந்து ஏனைய கட்சிகளின் அரசியல்வாதிகளை பாதுகாப்பதற்காகவே முன்னாள் ஜனாதிபதி JR Jayewardene பாதுகாப்பு வழங்கியதாகவும் அந்த பாதுகாப்பை நீக்கும் உரிமை தற்போதைய அரசாங்கத்துக்கு இருக்கிறது எனவும் அவர் கூறியுள்ளார். அத்துடன் பட்டலந்த ஆணைக்குழு விசாரணைகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்படுமானால் முதலில் அமைச்சர் லால்காந்த அழைக்கப்பட்டு விசாரணைகளுக்கு உட்படுத்தப்பட வேண்டும் என்றும் எந்தவொரு விசாரணைகளுக்கு தயாராக உள்ளதாகவும் கூறியுள்ளார். காரணம், JVP-யின் கிளர்ச்சிகளின் போது ஐக்கிய தேசிய கட்சியே பாரியளவில் பாதிக்கப்பட்டதாகவும் அரசியல்வாதிகள் மாத்திரமன்றி இளைஞர் யுவதிகளை கொல்ல ஆரம்பித்ததும் இவர்களே என்றும் தலதா அத்துக்குரல தெரிவித்துள்ளார். தமிழ் மக்களின் உரிமைகளுக்கான போராட்டத்தின் பொழுது நீர் ஆகாரமின்றி தன்னுடைய உயிரை தியாகம் செய்த அன்னை பூபதியின் 37ஆம் ஆண்டு நினைவேந்தலின் ஆரம்ப நாள் இன்று நினைவு கூறப்படுகின்றது.
அமைதி காக்கும் படையணி என்ற பெயரில் தமிழர் தாயகத்துக்குள் நுழைந்திருந்த இந்திய படையினர் மேற்கொண்ட கொடூரங்களை அடுத்து இந்திய படைகளை வெளியேற்றுமாறு வலியுறுத்தி 1988ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 19ஆம் தேதி கணபதி பிள்ளை பூபதி அம்மாள் நீர் ஆகாரமின்றி போராட்டத்தினை ஆரம்பித்திருந்தார். இந்த போராட்டத்திற்கு இந்திய அரசினால் எந்தவிதமான சாதகமான பதிலும் கிடைக்காத நிலையில் ஏப்ரல் மாதம் 19ஆம் தேதி அன்று அன்னை பூபதி உயிர் நீத்திருந்தார். இந்த நிலையில் தமிழ் மக்களுக்காக உயிரை தியாகம் செய்த அன்னை பூபதியின் நினைவேந்தலின் ஆரம்ப நாள் இன்று நினைவு கூறப்படுகின்றது. மித்தனிய கடைவத்த சந்தியில் தந்தை ஒருவரும் அவரின் 2 பிள்ளைகளும் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவத்தை வழிநடத்தியதாக கூறப்படும் இருவருக்கு எதிராக வலஸ்முல்ல நீதவான் பகிரங்க பிடியாணை பிறப்பித்துள்ளார். மித்தனிய கடைவத்த சந்தியில் கடந்த மாதம் 18ஆம் தேதி மித்தனிய ஹஜ்ஜா அவருடைய மகன் மற்றும் மகள் ஆகியோர் உந்துருளியில் பயணித்த பொழுது சுட்டுக் கொல்லப்பட்டனர். இந்த கொலை சம்பவங்கள் தேடப்பட்டு வரும் 2 சந்தேக நபர்களின் வழிகாட்டுதலின் கீழ் திட்டமிடப்பட்டு செயற்படுத்தப்பட்டதாக விசாரணைகள் தெரிவிக்கின்றன. மித்தனிய முக்கொலை தொடர்பில் இதுவரை 11 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டுள்ள சந்தேக நபர்களிடம் முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளுக்கு அமைவாக துபாயில் தலைமறைவாகியுள்ளதாக கூறப்படும் தெம்பிலி லஹிரு மற்றும் பெக்கோ சமன் ஆகியோருக்கு எதிராக பகிரங்க பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. மித்தனிய காவல்துறையினரால் விடுக்கப்பட்டுள்ள கோரிக்கைக்கு அமைவாக சந்தேக நபர்களுக்கு எதிராக பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த இருவரும் போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்டவர்கள் என்றும் அவர்கள் மீது பல குற்றவியல் குற்றச்சாட்டுகள் இருப்பதாகவும் காவல்துறை தகவல்கள் தெரிவிக்கின்றன. நுவரெலியா மாவட்ட பொது வைத்தியசாலையில் ஒழுங்கீனமாக நடந்து கொண்ட முன்னாள் ராணுவ அதிகாரி ஒருவரை நுவரெலியா காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட நபர் நுவரெலியா மாகஸ்தோட்டை பகுதியில் வசிக்கும் 56 வயதுடைய முன்னாள் ராணுவ மேஜர் என காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். Sri lanka முன்னாள் ராணுவ மேயர் மதுபோதையில் கீழே விழுந்ததால் ஏற்பட்ட காயங்களுக்கு சிகிச்சை பெற நுவரெலியா மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு வந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் பொழுது தமக்கு உரிய மரியாதை அளிக்கப்படவில்லை என கூறி அவர் ஊழியர்களை கடும் சொற்களால் தூற்றியுள்ளார். இது தொடர்பாக நுவரெலியா மாவட்ட பொது வைத்தியசாலையின் பணிப்பாளர் இந்த சம்பவம் தொடர்பில் காவல்துறைக்கு வழங்கிய முறைப்பாட்டின் அடிப்படையில் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். தற்பொழுது சந்தேக நபர் காவல்துறையினரின் பாதுகாப்புக்கு மத்தியில் குறித்த வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வவுனியா மத்திய பேருந்து நிலைய இருக்கைகளில் இருப்போருக்கு உடலில் காயங்கள் ஏற்படுவதாக பயணிகள் விசனம் வெளியிட்டுள்ளனர். வவுனியா மாவட்டத்தில் உள்ள மத்திய பேருந்து நிலையத்தில் காணப்படுகின்ற இருக்கைகள் உடைந்து பழுதடைந்து காணப்படுவதனால் பயணிகள் எழுந்து நிற்க வேண்டிய நிலை உருவாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை நீண்ட நேரமாக எழுந்து நிற்க முடியாதவர்கள் குறித்த இருக்கைகளில் அமருகின்ற பொழுது உடலில் காயங்கள் ஏற்படுவதாகவும் பயணிகள் விசனம் வெளியிட்டுள்ளனர். எனவே உரிய அதிகாரிகள் இந்த விடயம் தொடர்பில் உடனடியாக நடவடிக்கை எடுப்பதனூடாக பயணிகளின் சிரமத்தை குறைக்க முடியும் என்றும் வலியுறுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
Batticaloa Eravur எல்லை நகர் ஸ்ரீ நாகலிங்கேஸ்வரர் ஆலய தற்காலிக மூலஸ்தானம் உடைக்கப்பட்டு மிகவும் தொன்மை வாய்ந்த சிலைகள் மற்றும் பூஜை பொருட்கள் என்பன களவாடப்பட்டுள்ளன. மட்டக்களப்பு மாவட்டம் ஏறாவூர் 4ஆம் குறிச்சி எல்லை நகர் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ நாகலிங்கேஸ்வரர் ஆலயத்தின் கும்பாபிஷேக பணிகளுக்காக ஆலய எழுந்தருளி விக்கிரகம் உள்ளிட்ட தொன்மை வாய்ந்த விக்கிரகங்கள், பூஜை பொருட்கள் உள்ளிட்ட பெறுமதி வாய்ந்த பொருட்கள் என்பன தற்காலிகமாக அமைக்கப்பட்டுள்ள மூலஸ்தானத்தில் வைக்கப்பட்டிருந்தன. இந்த நிலையில் மூலஸ்தானம் உடைக்கப்பட்டு சிலைகள், பூஜை பொருட்கள் என்பன களவாடப்பட்டுள்ளதுடன் ஆலயத்தின் உண்டியலும் உடைக்கப்பட்டு பணமும் திருடப்பட்டுள்ளது. கடந்த 14ஆம் தேதி குறித்த சம்பவம் இடம்பெற்றிருந்த நிலையில் அங்கிருந்த CCTV கேமராவிலும் குறித்த திருட்டுச் சம்பவம் பதிவாகியுள்ளது. இந்த நிலையில் சம்பவம் தொடர்பில் ஆலய பரிபாலன சபையினரால் ஏறாவூர் காவல் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. எனினும் இதுவரையில் எவ்வித நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்படவில்லை என ஆலய பரிபாலன சபையினர் தெரிவிக்கின்றனர். மட்டக்களப்பு பிள்ளையாரடி குடிமனைக்குள் புகுந்து கோழிகளை திருடி வந்த முதலை ஒன்றை பொதுமக்கள் நேற்றைய தினம் மடக்கி பிடித்துள்ளனர். மட்டக்களப்பு பிள்ளையாரடி பிரதேசத்தில் உள்ள ஓர்மனைக்குள் உட்புகுந்த சுமார் 8 அடி நீளம் கொண்ட முதலை ஒன்றை மக்கள் மடக்கி பிடித்து கட்டி வைத்துள்ள சம்பவம் ஒன்று நேற்று செவ்வாய்க்கிழமை இரவு இடம்பெற்றுள்ளது. பிள்ளையாரடி நாகையா வீதியிலுள்ள பகுதியிலுள்ள வீடொன்றில் இரவு வேளைகளில் முதலை ஒன்று உட்புகுந்து அங்கு வளர்த்து வரக்கூடிய கோழிகளை பிடித்து உண்டு வந்துள்ளது. இந்த நிலையில் குறித்த முதலையை பிடிப்பதற்காக வீட்டின் உரிமையாளர் முதலை உட்புகும் பகுதியில் சுருக்கு வைத்துள்ள நிலையில் முதலை சுருக்கில் மாட்டிக்கொண்டதை தொடர்ந்து பொதுமக்கள் அதனை மடக்கி பிடித்து கட்டி வைத்துள்ளதோடு வனவிலங்கு திணைக்களம் மற்றும் காவல்துறையினருக்கும் அறிவித்துள்ளனர். சர்வதேச விண்வெளி நிலையத்தில் கடந்த 286 நாட்களாக தங்கியிருந்த சுனிதா வில்லியம்ஸ் வெற்றிகரமாக பூமிக்கு திரும்பியுள்ளார். இலங்கை நேரப்படி 3:30 மணிக்கு அவர் பயணித்த ஸ்பேஸ் எக்ஸ் டிராகன் விண்கலம் புளோரிடா மாகாணத்துக்கு அருகிலுள்ள கடலில் வெற்றிகரமாக இறங்கியுள்ளது. சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு 8 நாள் பயணமாக கடந்த ஆண்டு ஜூன் மாதம் 5ஆம் தேதி சென்ற சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் வில்மோர் ஆகியோர் விண்கலத்தில் ஏற்பட்ட எதிர்பாராத தொழில்நுட்ப கோளாறு காரணமாக பூமிக்கு திரும்ப முடியாத நிலையை எதிர்கொண்டனர். இதனையடுத்து இருவரையும் சர்வதேச விண்வெளி நிலையத்திலேயே விட்டுவிட்டு விண்கலம் மாத்திரம் பூமிக்கு திரும்பியிருந்ததால் அவர்கள் மாதக்கணக்கில் அந்த நிலையத்திலேயே தங்கியிருக்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டது. இந்த நிலையில் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தின் க்ரூ டிராகன் விண்கலம் மூலம் சர்வதேச விண்வெளி நிலையத்தில் உள்ள சக விஞ்ஞானிகளான அமெரிக்காவைச் சேர்ந்த நிக் கேக், ரஷ்யாவைச் சேர்ந்த அலெக்சாண்டர் ஹோர்புனோவ் ஆகியோருடன் சர்வதேச விண்வெளி நிலையத்தில் இருந்து புறப்பட்ட சுனிதா வில்லியம்ஸ் 17 மணி நேர பயணத்திற்கு பின்னர் வெற்றிகரமாக பூமிக்கு திரும்பியுள்ளனர். க்ரூ டிராகன் விண்கலம் வளிமண்டல மறுநுழைவு என்று அழைக்கப்படும் ஆபத்தான கட்டத்தை கடந்து பூமியை நோக்கி பயணித்த நிலையில் பல்வேறு கட்டங்களாக பராசூட்கள் எனப்படும் வான்குடை விரிக்கப்பட்டு அதன் வேகம் குறைக்கப்பட்டு நீரில் இறங்கி மிதந்தது. இதனையடுத்து படகுகளில் காத்திருந்த மீட்புக் குழுவினர் விண்வெளி வீரர்களை பத்திரமாக மீட்டுள்ளனர். விண்கலத்தில் இருந்து வெளியே வந்த சுனிதா வில்லியம்ஸ் சிரித்தபடி தன்னுடைய கைகளை அசைத்து தன்னுடைய மகிழ்ச்சியினை வெளிப்படுத்தியிருந்தார்.
உக்ரைனில் ரஷ்யா மேற்கொண்டு வருகின்ற போரை முடிவுக்கு கொண்டு வரும் வகையில் உடனடி மற்றும் முழுமையான போர் நிறுத்தத்தை ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் நிராகரித்துள்ளார். மாறாக உக்ரைனின் எரிசக்தி உட்கட்டமைப்பு மீதான தாக்குதல்களை நிறுத்தவும் அவர் ஒப்புக்கொண்டுள்ளார். ரஷ்யா மற்றும் உக்ரைனுக்கு இடையில் 3 வருடங்களை தாண்டி மோதல் நடைபெற்று வருகின்ற நிலையில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் உக்ரைன் ரஷ்யா இடையிலான போரை முடிவுக்கு கொண்டுவர முயற்சி மேற்கொண்டு வருகிறார். 30 நாட்கள் கொண்ட போர் நிறுத்தம் தொடர்பில் உக்ரைன் மற்றும் ரஷ்யா இடையே அமெரிக்கா பேச்சுவார்த்தை நடத்தி வரும் நிலையில் 30 நாள் போர் நிறுத்தத்திற்கு உக்ரைன் இணங்கியுள்ளது. இந்நிலையில் அமெரிக்க ஜனாதிபதி ரஷ்ய ஜனாதிபதியுடன் நேற்றைய தினம் தொலைபேசியில் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார். இதன்பொழுது உக்ரைன் போர் நிறுத்தத்திற்கு ரஷ்ய ஜனாதிபதி நிபந்தனை விதித்துள்ளார். உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டுவர முழுமையாக அமெரிக்காவுடன் இணைந்து செயற்பட தயார் என்றும் உக்ரைனுக்கான மேற்குலக நாடுகளின் ஆயுத உதவிகளை நிறுத்த வேண்டும் என்றும் போர் நிறுத்தத்தை பயன்படுத்தி உக்ரைன் ஆயுதங்களை குவிக்க கூடாது, ஒவ்வொரு புதன்கிழமையும் 175 உக்ரைன் ராணுவ கைதிகளை விடுவிக்க வேண்டும் ஆகிய நிபந்தனைகளை ரஷ்ய ஜனாதிபதி முன்வைத்துள்ளார். இதையடுத்து உக்ரைன் குறித்த அமெரிக்க பேச்சுவார்த்தைகள் ஞாயிற்றுக்கிழமை சவுதி அரேபியாவின் ஜெட்டாவில் தொடரும் என மத்திய கிழக்குக்கான அமெரிக்க தூதர் ஸ்டீவ் விட்காப் தெரிவித்துள்ளார். செய்திகளின் நிறைவாக இனி மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
மாத்தறை நீதிமன்றில் சரணடைந்த தேசபந்து தென்னக்கோன், இலங்கை அரசியலில் தொடரும் பரபரப்பு. தேசபந்து தென்னக்கோனின் வீட்டில் சோதனை, சிக்கிய முக்கிய ஆதாரங்கள். உயிர்த்த ஞாயிறு சூத்திரதாரிகள் விரைவில் கைது செய்யப்படுவார்கள், நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவிப்பு. அன்னை பூபதியின் 37ஆம் ஆண்டு நினைவேந்தலின் ஆரம்ப நாள் இன்று. வடக்கு கிழக்கில் அஞ்சலி நிகழ்வுகள். டிரம்பின் புதிய வரி கொள்கைகள் இலங்கையில் தாக்கத்தை ஏற்படுத்தும், Sri Lanka அரசு தெரிவிப்பு. மித்தனிய முக்கொலை, துபாயில் தலைமறைவாகியுள்ள இருவருக்கு பிடியாணை. வெற்றிகரமாக பூமிக்கு திரும்பிய சுனிதா வில்லியம்ஸ், பலரும் பாராட்டு.
இத்துடன் IBC தமிழின் இன்றைய காலை நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. உடனுக்குடன் நீங்கள் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்கின்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.